இருபத்தி ஆறு வருட நம்பிக்கை, லட்சக்கணக்கான சந்தோஷ திருமணங்கள். கல்யாணம்னாலே தமிழ் மேட்ரிமோனி தான்.
Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி புதன்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையிலும் மற்றும் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரையிலும். இன்றைய திதிகள் காலை பதினொன்று பதினாறு வரையில் நவமி, அதற்கு பின்பு தசமி. இன்றைய நட்சத்திரங்கள் பிற்பகல் பனிரெண்டு ஒன்பது மணி வரையிலும் அனுஷம், அதற்கு பின்பு கேட்டை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பிற்பகல் பனிரெண்டு ஒன்பது மணி வரையிலும் அஸ்வினி, அதற்கு பின்பு பரணி. மேஷராசி நேயர்களுக்கு இன்று லாபத்தில் இருக்கக்கூடிய புதன், சுக்கிரன், ராகு இவர்களினுடைய சஞ்சாரம் நல்ல லாபத்தை தரக்கூடிய நாளாக அமைகிறது. புதன்கிழமையான இன்றைய நாளில் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்தால் மேலும் இந்த நாளில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் நிவர்த்தியாகும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. மாலை நேரத்திற்கு மேல் சந்திர பகவான் இன்று விருச்சிக ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் இன்றைய நாளில் முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். பரணி கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு சற்று மனசஞ்சலங்கள் இருந்தாலும் கூட வியாபாரங்கள் சிறப்பாகும். இன்றைய நாளில் விநாயக பெருமானின் ஆலயத்தில் பாலபிஷேகம் செய்வதோ அரிசி தானம் கொடுப்பதோ சந்திரனுக்கு தோஷ நிவர்த்தி. ரிஷபராசி அன்பர்கள், இன்று சந்திரன் ஏழாம் இடத்தில் இருப்பதனால் கணவன் மனைவி ஒற்றுமை மனதிற்கு திருப்தியாகவே அமைகிறது. ஒரு சிலருக்கு இன்று நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. திருமண முயற்சிகளில் இருப்பவர்களுக்கு இன்று அதற்கான நற்செய்திகள் உண்டு. இன்று மாலை நேரம் மனதிற்கு மிகவும் ஒரு ரம்யமான நேரமாகவே இருக்கும். பழைய நண்பர்களினுடைய சந்திப்பும் இன்று மனதிற்கு மகிழ்ச்சியை தரும். ரோகிணி மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. மிதுன ராசி நேயர்கள், இன்று மிதுன ராசி நேயர்களுக்கு பாக்கியத்தில் இருக்கக்கூடிய ராசிநாதன் பித்ருக்களின் ஆசீர்வாதங்களை பரிபூரணமாக கொடுப்பார். இன்று புதன்கிழமையாக இருப்பதனால் பெருமாள் ஆலயத்தில் இருக்கக்கூடிய கருட பகவானையும் ஆஞ்சநேயரையும் வணங்குவது மிகவும் சிறப்பு. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆரோக்கியத்திலையும் முன்னேற்றங்கள் உண்டு. உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து உங்க குடும்பத்தில் இணைவது மனதிற்கு நல்ல ஒரு சந்தோஷமான செய்தியை கொடுக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று பொருளாதாரத்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சற்று குழப்பங்கள் வந்து பின்பு மறையும். சந்திரன் ஆறாம் இடத்தில் இருப்பது இன்று உங்களுக்கு சற்று மனதில் குழப்பங்களை கொடுத்து பின்பு நன்மையை தரும்.
கடகராசி அன்பர்கள் கடகராசி அன்பர்களுக்கு இன்று ராசிநாதன் நீச்சம் பெற்றிருப்பது மனக்லேசங்களை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று முக்கிய முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய தாய் தந்தை மற்றும் சகோதர சகோதரிகளிடத்தில் குழப்பங்கள் இருக்கும். நண்பர்களிடத்தில் பணம் வாங்குவது, பணம் கொடுப்பது ஆகியவற்றில் சற்று குழப்பங்கள் வந்து பின்பு நன்றாக மாலை நேரம் மனதிற்கு திருப்தியை தரும். இன்று காலை வேளையில் விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் புதன்கிழமையாக இருப்பதனால் விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம் செய்ய கடகராசி நேயர்களுக்கு மனதளவில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். சிம்மராசி அன்பர்கள் சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே உற்சாகமான நாளாக இருக்கும். ஒரு சிலருக்கு களவு போன பொருட்கள் மீண்டும் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. இன்று பெருமாள் ஆலய வழிபாடு சிம்மராசி நேயர்களுக்கு மிகவும் உகந்தது. ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் செவ்வாயின் சஞ்சாரம் கடன் பிரச்சனைகளை தீர்க்க வழிவகுக்கும். வியாபாரம், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல ஒரு மன நிறைவு உண்டு. இன்று முக்கியமாக அரசியல், அரசாங்க சம்பந்தப்பட்ட பிரமுகர்கள் மற்றும் அரசாங்கத்தில் பெரிய பதவிகளில் இருப்பவர்களுக்கு நற்செய்திகள் காத்திருக்கிறது. கன்னிராசி அன்பர்கள் கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று மனக்லேசங்கள் இல்லை. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்களின் ஆசீர்வாதங்கள் நிச்சயமாக கிடைக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் புத பகவான் சுக்கிரன் ராகுவுடன் சேர்ந்திருப்பது குபேர யோகத்தை கொடுக்கும். இன்று புதன்கிழமையாக இருப்பதனால் மாலை நேரத்தில் லக்ஷ்மி குபேர பூஜையை செய்யலாம். இன்று பொருளாதார உயர்வுக்கு வழிவகுக்கும். துலாம் ராசி நேயர்கள் துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று மனதிற்கு நிறைவான நாளாகவே அமைகிறது. இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் சற்று குழப்பத்தை கொடுத்தாலும் பின்பு மாலை நேரத்தில் நன்மையை தரும். விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வருவது மனதிற்கு ஒரு ஆறுதலாகவே அமைகிறது. துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று கொடுக்கல் வாங்கல் ஆகியவற்றில் நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு. பல நாட்களாக இழுபறியில் இருந்து வந்த ஒரு சில விஷயங்கள் இன்று கைக்கு வந்து சேரும். விருச்சிக ராசி அன்பர்கள் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் மனக்குழப்பத்தை கொடுப்பார். குறிப்பாக அனுஷம் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப விவகாரங்களில் குழப்பங்கள் ஏற்படும். பிள்ளைகளினுடைய உடல் ஆரோக்கியத்திலேயும் குழப்பங்கள் வந்து பின்பு மறையும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று பொருளாதாரத்தில் சில சிக்கல்கள் வர நேரிடலாம். புதிய நண்பர்கள் மூலம் கடன் பிரச்சனைகள், கடன் உதவிகள் பெற்றவர்களுக்கு இன்று அவர்களால் குழப்பங்கள் வரும். தனுசு ராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழாம் பார்வையாக பார்ப்பது காதல் விஷயத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு இன்று நல்ல தீர்வு உண்டு. மாலை நேரத்தில் திருமண முடிவுகள் எடுப்பதோ அல்லது பேச்சுவார்த்தைகளோ உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். பல நாட்களாக உங்களுக்கு இருந்து வந்த மறைமுக எதிரிகளால் இன்றைய நாளில் அந்த பிரச்சனைகள் தீர்ந்து மனதிற்கு நல்ல ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடிய நாளாக அமைகிறது.
மகர ராசி அன்பர்கள், ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் செவ்வாய் நமக்கு மனோ தைரியத்தை அதிகரிப்பார். இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்கள் பொருளாதார உயர்வை கொடுக்கும். தனஸ்தானம் இன்றைய நாளில் உங்களுக்கு நன்றாக இருப்பதனால் வியாபாரிகள் புதிய வியாபார தொடக்கங்கள் மற்றும் வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முக்கியத்துவத்தை கொடுக்கலாம். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று அலுவலக விஷயத்திலையும் சில மாற்றங்கள் காத்திருக்கிறது. இந்த மாற்றங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இன்று குடும்ப குழப்பங்கள் தீரும். பொருளாதார உயர்வு இன்றைய நாளில் உங்களுக்கு ஏற்படும். கும்பராசி அன்பர்களுக்கு பல நாளாக இருந்து வந்த மன கவலைகளும் மாறக்கூடிய சூழ்நிலைகள் வரும். இன்று கும்பராசிக்கு பிள்ளைகள் மூலமாக சில நற்செய்திகள் காத்திருக்கிறது. கொடுக்கல் வாங்கல் ஆகியவற்றில் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு செய்திகள் வருவதோடு மட்டுமல்லாமல் புதிய வியாபார தொடக்கத்திற்கு உங்களுக்கு வரக்கூடிய பொருளுதவி மனதிற்கு திருப்தியாகவே இருக்கும். மீனராசி நேயர்கள், மீனராசி நேயர்களுக்கு இன்று குடும்ப உறுப்பினர்களால் குழப்பங்கள் வந்து பின்பு மறையும். நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் சற்று இன்று உங்களுக்கு தடுமாற்றத்தை கொடுக்கலாம். சந்திரனின் சஞ்சாரம் பாக்கியத்தில் நீச்சம் பெற்றிருப்பது இன்று நீங்கள் சந்திரனுக்கு பரிகாரம் செய்வது நல்லது. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சந்திரனுக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்ய இன்றைய நாளில் உங்களுக்கு வரக்கூடிய தடங்கல்கள் நிவர்த்தியாகும். பனிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன், சுக்கிரன், ராகு சற்று தூக்கமின்மையை கொடுப்பார். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இன்று புதன்கிழமை பள்ளி கொண்ட பெருமாளை வணங்கி கருடனையும் வணங்கினால் மீனராசி அன்பர்களுக்கு கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் தீரும். பனிரெண்டு ராசிக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
இருபத்தி ஆறு வருட நம்பிக்கை, லட்சக்கணக்கான சந்தோஷ திருமணங்கள். கல்யாணம்னாலே தமிழ் மேட்ரிமோனி தான்.